நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் த.வெ.க சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை சிவானந்தா சாலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, எஸ் I R பணிகளை மேற்கொள்ளும் பி எல் ஓக்களை திமுகவினர் கட்டுப்படுத்துவதாக குற்றம் சாட்டினார்.
நேற்று தலைவர் நம்மளுடைய நம்மளுடைய தலைவர் கொடுத்த ஒரு காணொலி கிட்டத்தட்ட நேத்து மட்டும் மூணு கோடி பேரை ரீச் பண்ணிருக்கு. இதுதான் எங்கள் தலைவர். இப்ப தெரியுதா யாரு மக்களுக்காக உண்மையாக வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு? நம்ம உண்மையான வெளிப்படையான ஒரு எலெக்ஷன் நடந்தால் நம்ம தான் மிக அறுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் நம்ம தலைவர் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் ஆவார். இது உறுதி. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று வாதிடுவார். எங்க தலைவர் தான் பாதுகாப்பு கொடுப்பார். ஒரே ஒரு ஓட்டர் டெலீட் பண்ணா கூட எங்க தலைவர் வந்து பாதுகாப்பு கொடுப்பார். திமுக செய்யக்கூடிய தவறுகள் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பிஎல்ஓவாக திமுக மாறி இருக்கு இப்ப. ஏன்னா அரசு ஊழியர்கள் சில இடத்துல வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருங்கம்மா, நீ ஏன் போறீங்க, இந்த இருநூறு வீட்டுக்கு நாங்க போய்க்கிறோம், இந்த ஐம்பது வீட்டுக்கு நாங்க போய்க்கிறோம்னா ஒரு பிஎல்ஓ இந்த பத்து வீட்டுக்கு போனாருங்கிறதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு, என்ன வேலிடிட்டி இருக்கு? எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் மிகப்பெரிய ஜெயிக்கிறார். அப்ப அவர் மேல அவர் மேல குற்றச்சாட்டு தெரியுமா? எம்ஜிஆருக்கு கட்டமைப்பு கிடையாது, அவர் நடிகர், அவங்களால ஓட்டு வாங்க தெரியாது, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கட்சி வந்திருக்கோம். கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, மக்களை கூப்பிடுறீங்க, மக்கள் வர மாட்டேங்கிறான். எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பா உருவாக்கி இருக்கார். இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். எங்களுடைய கட்டமைப்பு மக்கள்.
கோவையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு பேட்டியளித்த த.வெ.க கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அர்ஜுன் ராஜ், எஸ் I R மிகவும் அவசியமானதுதான், அதனை ஏன் அவசர அவசரமாக பருவமழை காலத்தில் மேற்கொள்ள வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார்.
எஸ்ஐஆர் அவசியமா? அவசியம்லாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இதுதான் நான் சொன்ன மாதிரி நம்ம தேர்தல் வாக்குப்பட்டியலில் இருக்கிறது, இவங்க தான் போய் ஓட்டு போட முடியும். இப்ப இந்த இவ்வளவு முக்கியமான இவ்வளவு முக்கியமான இவ்வளவு அவசியமான விஷயத்தை ஏன் இவ்வளவு அவசர கதியில பண்றீங்க? அதுதான் நம்ம கேள்வியே.
மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு பேசிய சி டி ஆர் நிர்மல்குமார், திமுகவினர் பி எல் ஓக்களை மிரட்டி எஸ் I R படிவங்களை வாங்கி குறுக்கு வழியில் முறைகேடு செய்வதாக குற்றம் சாட்டினார்.
அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர் சராசரியா ஒரு நாளைக்கு பத்து ஃபார்ம் தான் போய் கொடுத்து வர முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் புதுசு. ஒரு ஆசிரியர் போய் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தெருவில் என்ன இருக்குன்னா எதுவும் தெரியாது. ஸோ அவங்க புதுசாக போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கணும்னா பத்து தான் செய்ய முடியும் ஒரு சராசரி மனிதர்களால். இதில் அவங்க வந்து சனி ஞாயிறு எல்லாம் பயன்படுத்தப்படுறாங்க. இதில் திமுகவினர் நிறைய பேர் வந்து அந்தந்த பிஎல்ஓக்களோட அவங்களுடைய அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர்களை மிரட்டப்பட்டும் அவர்களிடந்தும் அந்த ஃபார்ம்களை வாங்கி நிறைய இடத்துல இப்போ இன்றைக்கி வந்து இப்போ செய்திகளை வந்துருந்துச்சு. நிறைய இடத்துல அந்த ஃபார்ம்கள் வந்து தூக்கி போடப்பட்டிருக்கு, கிழிச்சு போடப்பட்டிருக்கு, நிறைய இடத்துல தூக்கி போடப்பட்டிருக்கு.
புதுக்கோட்டை திலகர் திடலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தவெகவினர் எஸ் ஐ ஆருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
திருவண்ணாமலையில் திருவள்ளுவர் சிலை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள குளறுபடிகளை களைய வேண்டும் என வலியுறுத்தினர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.